Tube Tamil வணக்கம். கருந்துளை என்பது நாம் இதுவரை காலமும் கேள்விப்பட்டது போல காந்த சக்தி அதிகமாக கொண்ட அசுரமான பலம் கொண்ட ஒரு துளை என்பது இதுவரையான கருத்தியலாக இருந்தது. இப்பொழுது ஜெர்மனியில் இருக்கின்ற பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கருந்துளை என்பது குழி அல்ல, ஒரு கருமையான கோளம் என்றும் அண்டவெளியில் இருக்கின்ற கருமை சக்தி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஆய்வானது ஒரு சயின்ஸ் பிக்சன் போல இருக்கின்றது. ஒரு அடுக்கு கீழே தாங்கி நிற்க அதற்கு மேலே சிறியதொரு கோளம் இருந்து சுழல்வது போல சுழல்கின்றது. இதனுடைய காட்சியாக இருக்கின்றது. எனவே கருந்துளை என்பது சக்தி மிக்க ஒன்றுதான், அசாதாரண பகாசுர காந்த சக்தி கொண்டது என்பது உண்மைதான். இது மூன்று அடுக்குகளை கொண்டிருக்கின்றது. முதலாவது மேலே இருக்கின்ற கரிய கோளம், அதன் பின்னர் அதை தாங்கி நிற்கின்ற பகுதி, அதன் கீழே இருக்கின்ற அரைக்கோளம் போன்ற இன்னொரு பகுதியை கொண்ட மூன்று அடுக்குகளாக இது இருப்பதாக ஜெர்மனிய விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். கோத் பல்கலைக்கழகம் ஜெர்மனியில் இருந்து விஞ்ஞானிகள் குழுவினுடைய தலைவர் கார்ல் சுவார்சைல்ட் தலைமையிலான குழுவினர் இந்த கருத்தை வெளியீடு செய்திருக்கின்றார்கள். இதற்கான நியாயங்களை மிக நீண்ட கட்டுரையாக எழுதியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஆழமான விஞ்ஞான கட்டுரையாக அது இருக்கின்ற காரணத்தினால் அது பற்றி செல்லாமல் இந்த தகவலை சுருக்கமாக தருகின்றோம். கருமை சக்தி கொண்ட பாரமான கோளம் ஒன்று, அதை உள்ளே தாங்கி இருப்பது பிரம்மாண்டமான காந்த சக்தி, அதை அடுத்து வெளியே இருக்கின்ற வளையம் கருந்துளை போல இருக்கும். எனவே இந்த அரைவட்ட கோளத்திற்கு உள்ளே இருக்கின்ற இன்னொரு கருமையான கோளமானது துளை போலவும் அதனுடைய காந்த சக்தி கருந்துளை போலவும் காணப்படுகின்றது. ஆகவே உண்மையில் கருந்துளை என்று ஒன்று இல்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஐன்ஸ்டைனினால் வெளியிடப்பட்ட ரிலேட்டிவ் தியரி என்று கூறப்படுகின்ற கருதுகோளின் அடிப்படையில் இதுவரை இருந்த கருதுகோளை உடைத்து அது மரணித்த கோட்பாடாக போய் புதியதொரு கோட்பாடு மலர்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக இந்த புகைப்படங்கள் இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையில் வெளியாகி இருக்கின்றன. கருந்துளை என்பது எல்லா கோள்களையும் விழுங்கி கொண்டிருக்கின்றது என்ற கருத்து போய் அதுவே ஒரு கருங்கோளமாக இருப்பது ஆச்சரியமானது. இன்றைய சூரியனை சுருக்கமடைய செய்து ஆறு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒன்றாக மாற்றினால் அதுவும் இதுபோல கருமை நிலை அடைந்து கருமை சக்தியாக மாறி கருந்துளையாகவே காட்சியளிக்கும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் அறுபத்தி எட்டு வீதம் கருமை சக்தியாக இருக்கின்றது. இருபத்தி நான்கு வீதம் கருமை சக்தியினுடைய பருப்பொருட்களாக இருக்கின்றன. எஞ்சியவைதான் நாம் காணுகின்ற இந்த உலகமும் பிரபஞ்சமுமாக இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. எனவே பிரபஞ்சம் தொடர்பான ஆய்வுகளில் சரியான ஒரு முடிவை மனிதன் எட்டி தொட முடியாது. இதற்கு மேலும் பல படிகள் இருக்கின்றன. அந்த படிகள் அதிர்ச்சி தரும் தகவல்களை வெளியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இருப்பினும் இந்த விவகாரம் இன்று உலக அரங்கில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.